ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னென்னா முன்னாடியே பார்த்துருப்பீங்க வீடியோவில். நாங்கள் இன்றைக்கி கொஞ்சம் மதியம் நேரம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சா. என் பொண்ணுக்கு ஜனனிக்கு பார்த்தீங்கன்னா கம்மல் எல்லாம் உடஞ்சிருச்சு. அதில் வெள்ளியில் தான் போட்டிருந்தாளா. சரி ஒரு கம்மல் ஒன்று வாங்கி கொடுக்க சொல்லி ரொம்ப நாளாகவே வாங்கலாம்னு நினச்சிட்டே இருந்தோம். சரி இன்றைக்கி போய் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்போ இன்றைக்கி இந்த ரெண்டு குட்டீஸும் இருக்காங்க, என் தங்கச்சி பொண்ணும் பையனும். சரி அவங்களும் இருக்கும்போது நம்ம போனால் விடுவாங்களா, நாங்களும் வர்றோம்னு சொல்லிட்டாங்க. சரி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு நாங்களும் பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம்.
சரி வை.
நான் வந்து தனியாக தான் வந்தேங்க. என் வண்டியில் பார்த்திங்கன்னா யாருமே ஏறல. நான் பெரியப்பா கூட தான் வருவேன்.
அப்ப இருங்க, நானும் வருவேன், வெயிட் பண்ணுங்க.
அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டாங்க. பின்னாடி பாப்பா மட்டும் தனியாக உட்காந்ததுனால சரி என் பொண்ணு பார்த்திங்கன்னா அவள் பின்னாடி உட்காந்துக்கிட்டா சேஃப்டிக்கு. சரி பரவாயில்ல பிரச்சனை இல்லை, நம்ம அப்படியே ஜாலியாக நம்ம போகலான்ட்டு நான் பார்த்திங்கன்னா தனியாக வண்டியில் வந்துட்டு இருந்தேன். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொள்ளாச்சியில் எங்களோட ஃபேமஸான நகைக்கடை பார்த்திங்கன்னா வெங்கட பாலாஜி தான். அடிக்கடி நிறைய நகை எடுப்பீங்களா? அப்படியெல்லாம் இல்லைங்க. ஜனனிக்கு வந்து குழந்தையா இருக்கும்போதுலேருந்து இங்கே தான் வந்து எல்லாம் வாங்குவோம். சின்ன குழந்தையில இருக்கும்போது ஒரு வயசு ஒன்றரை வயசெல்லாம் இருக்கும். அப்போ வந்து இந்த கடையில் அந்த மேலே டேபிள் இருக்குது பார்த்தீங்களா, கம்மல் போட்டுக்கிற இடத்துல தான் உட்கார வச்சு கொலுசெல்லாம் மாட்டி விடுவாங்க. இப்போ உட்கார வச்சோம்னா டேபிள் தான் உடையும். ம் கம்மல் எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய எடுத்து போட்டாங்க. ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு இந்த கம்மல் பார்த்திங்கன்னா டக்குன்னு கண்ணில் பட்டது, ரொம்ப அழகாக தெரிஞ்சுது. சரி இதை எடுத்துக்கிறியா பாப்பானா எடுத்துக்கிறேன்ட்டா. ஒரு சில பொருள் வந்து எவ்வளவு தான் பார்த்தாலும் மனசை பிடிக்காது. ஒரு சில பொருள் வந்து பார்த்தோன்னே பிடிச்சிரும். ஒரு சில டைம் எல்லாமே நல்லாயிருக்கும், எதை எடுக்கிறதுன்னு தெரியாது, அப்படி இருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு தோடு பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த கம்மல் கண்ணில் பட்டுருச்சு. சரி அதையவே செலக்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு இடையிலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா நான் போடணும் போடணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒரு பொருள் இது கருங்காலி மாலை. கருங்காலி மாலை வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேனா, அப்புறம் இது நிறைய டிவியில் விளம்பரம் போடுறாங்க. சரி, இது ஒரிஜினல் எதில் வாங்குறது என்னன்னு தெரியாமல் ரொம்ப நாளாக வாங்க வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த நகைக்கடைக்காரனுங்கிட்ட கேட்டேன், சரி நீங்கள் கருங்கா கருங்காலி மாலை உங்கள்கிட்ட சேல்ஸில் இருக்கான்னு கேட்டேன். இருக்குது அப்படின்னாங்க. அது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துலேருந்து நாலாயிரமெல்லாம் இருக்குது. எல்லாம் வெள்ளி கம்பியிலேயே கோர்த்து அந்த வெள்ளியிலேயே வந்து கருங்காலி மாலை வச்சு கோர்த்துருந்தாங்க. சரி, அதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, நம்ம சாதாரணமாகவே போதும் அப்படின்னு சொல்லி எழுநூறுபாய்க்கு கருங்காலி மாலை எனக்கு ஒன்று, எங்கள் வீட்டுக்காருக்கு ஒன்று வாங்கியாச்சு. இதுக்கு இந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா அல்லக்கம்மல் ஏற்கனவே குத்தியிருக்கிறா. சரி, இன்னொரு அல்லக்கம்மலும் குத்தி விடுங்கன்னு சொல்லி அதையும் குத்திக்கிட்டு இருக்கா. அதுதான் பார்த்தீங்கன்னா ஆ ஊ வலிக்குதுன்ட்டு இருந்தா. அப்போ எனக்கு ஒரு சின்ன கருங்காலி மாலை, அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா என்னை விட கொஞ்சம் பெருசு. அதுக்கப்புறம் எல்லாம் வழக்கம் போல் வாங்கியாச்சு. கட்டப்பை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஹேண்ட் பர்ஸு, அப்புறம் கம்மல் எல்லாமே வாங்கியாச்சு. எங்களோட ராசியான கடைன்னு இன்ன வரையிலும் எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எல்லாம் மதிய நேரம் தான் வீட்டை விட்டு வெளியே வந்தோமா, குட்டீஸு எல்லாத்துக்குமே பசியாயிருச்சு. சாப்பிட்றக்கு எங்களோட ஃபேமஸ் கடை பார்த்திங்கன்னா கௌரி கிருஷ்ணா. நகைன்னு எடுத்தால் வெங்கட பாலாஜி, சாப்பிட்றக்குன்னு எடுத்தால் கௌரி கிருஷ்ணா. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலரான கடைகளில் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து போய் சாப்பிட்றது, ஒரு துணி எடுக்கிறதும் வந்து ஒரு பர்டிகுலரான கடைகளை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்போம். அங்கே போனாலுமே நம்மளை ரெகுலராக வர்றவங்க கஸ்டமர் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த கடைகளில் தான் போய் எடுப்போம். அதுக்காக அதுலேயே தான் போய் எடுக்கணுமா அப்படின்னு இல்லை, சின்ன சின்ன கடைகள்லையும் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான கலெக்ஷன் இருந்தால் போய் வாங்குறது தான். கருங்காலி மாலை போய் எங்கள் வீட்டுக்காரர் போட்டாச்சு. இது வந்து நான்வெஜ் சாப்பிடும்போது கழட்டி வச்சுக்கலாங்க. குளிக்க போகும்போது, அப்புறம் இந்த பாத்ரூம் போகும்போது அதெல்லாம் கழட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் யூடியூப்பில் கருங்காலி மாலையை பற்றி நிறைய நன்மை தீமை எல்லாமே பார்த்தேன். சரி, நன்மை தீமை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாங்கி ட்ரை பண்ணலாம். எனக்கு டக்குன்னு வந்து அந்த மாலை இருக்குதான்னு கேட்டாச்சு, வாங்கியாச்சு, போட்டாச்சு. அதனால் வர்ற எது வந்தாலும் பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் கருங்காலி மாலையால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறதையெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய பிளேட் ஃபுல்லாக வந்தாச்சு. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, அதுக்கப்புறம் காலி இது வந்து காலிஃப்ளவர் பெப்பர் கிரேவி, சாம்பார் கூட்டு, ரசம் சூப்பராக இருக்குங்க இந்த கடையில் ஃபுட்டு. அவ்வளோதான். நான் என்னோடய பிளேட் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டுக்கு போனாலும் ஹோட்டலுக்கு போனாலும் எனக்கு வைக்கிற க ஃபுட்டை பூரா கம்ப்ளீட் பண்ணிடுவேன். எதையுமே வந்து நான் வீண் பண்ண மாட்டேன், எக்ஸ்ட்ராவும் வாங்க மாட்டேன். எல்லாமே நான் என்னோடய பிளேட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டு. கடைசியில் வாங்கின அந்த மஷ்ரூம் பெப்பர் கிரேவி தான் எல்லாருமே ஓவர்ஃப்ளோ ஆயிருச்சு. அங்கே பாருங்கள், தஸ்விக்கு எனக்கு போதும் பெரியப்பா போதும் பெரியப்பா அப்படின்ட்டு இருந்தான். இல்லைடா இன்னும் ஒரு ரெண்டு வாய் வாங்கிக்கின்னு எங்கள் வீட்டுக்காரர் வயிறை தொட்டு பார்க்குறாரு பாருங்க, கொஞ்சம் இடம் காலியாக இருக்குது, இன்னொரு வாய் சாப்பிட்டுக்கன்னு ஊட்டி விட்டுட்ருக்காரு. அவனை பாருங்கள் திக்கு முக்கா ஆடிட்டுருக்கிறான். இதையவே சாப்பிட முடியாமல் திக்கு முக்காடிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா பழமுதிர்க்கு வந்துட்டோம். சரி, ஆளுக்கு ஒரு ஜூஸ் வாங்கி குடிக்கலான்னு வந்தாச்சு. அந்த ஜூஸையும் வாங்கி நீ குடி நான் குடின்னு சொல்லி எப்படியோ ஆளுக்கு ஒரு டம்ளர் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
டான்ஸை பாருங்கள். தஸ்விக்கு நல்லா துரு துரு துருன்னு நல்லா பேசுவான், எல்லாமே கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவான். தஸ்விகா வந்து அமைதியாக இருப்பாள், என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாள், அமைதியாக இருப்பாள். ரெண்டு பேருமே ட்வின்ஸு. அதான் தஸ்விக் தஸ்விகா. தஸ்விக் இருந்தான்னா பொழுது போகிறதே தெரியாதுங்க, அப்படியே பேசிக்கிட்டே இருப்பான். கிளம்பி பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம், அவ்வளோதான். அந்த பக்கமாக போய் இந்த பக்கமாக வந்து வீடு சேர்ந்தாச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குங்க. அப்படியே நாங்கள் வெளியில் போய் கம்மல் வாங்கிட்டு சாப்பிட்டு குட்டீஸுகளையும் அப்படியே வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம்.
எந்த ஒரு நிலைமையிலும் அந்த மௌனம் இருக்கிறத கத்த வச்சுட்டு எனக்கு தெரியும் சார்.
வீட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹவுஸ் ஓனர் மூணு பேரும் வெளியில் வாலாட்டிட்டு வர்றாங்க. இவங்க தான் இப்போ எங்கள் ஹவுஸ் ஓனர்களே. டக்குன்னு கேட்டு திறக்கிற சத்தம் கேட்டுச்சுன்னா மூணு ஜோடியாக ஓடி வரும். பார்க்குறவங்களே பயந்துட்டு அப்படியே வெளியவே நின்றுவாங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா மதிய வேலைகள் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. ஒரு நாலஞ்சு நாள் பார்த்திங்கன்னா வெளியிலேயே போக வேண்டிய வேலை இருந்துச்சு. இனி அடுத்தடுத்த வீடியோலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில சுவாரஸ்யமான என்ன சொல்கிறது வேலைகள் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். எல்லாம் சாப்பிட்டதுக்கும் பார்த்திங்கன்னா எல்லாம் வந்தாச்சு, சாப்பிட்டாச்சு, படுத்தும் தூங்கியாச்சு, அவ்வளோதான். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.